Ullatthil Ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து மாஸ்டர் பிளான் போட்டு எகிரிட்டு போயிட்டுருக்காரு. அவருடைய திட்டம்லாம் எங்கேயோ போய் நிற்கிது. ஏற்கனவே கொடி அறிமுக விழாவில் அந்த கொடியில் இருபத்தெட்டு நட்சத்திரங்களை போட்டிருந்தாரு. அது என்னங்க கணக்கு இருபத்தெட்டுன்னு ரொம்ப பேர் கேட்டாங்கல்ல. அதுக்கு விடையா இப்போ என்ன பண்ணியிருக்காரு, இருபத்தெட்டு அணிகளை உருவாக்கியிருக்கிறாரு. சில கட்சிகள்லாம் உருவாக்காத சிறப்புத்தன்மை வாய்ந்த அணிகளும் அதில் வந்திருக்குது. அதில் இன்னொரு பெரிய வியப்பு என்ன பாருங்க, இந்த மூன்றாம் பாலினத்தவருக்குன்னு ஒரு அணி உருவாக்கியிருக்கிறாரு. அந்த வரிசையில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு வருது பார்த்தீங்களா. அதில் வந்து ஒன்பதாவது இடத்துல ஒன்பதாவது இலக்கத்தில் அணியாக தான் மூன்றாம் பாலினத்தவர் அணி வந்திருக்குது. இதை பார்த்து அவங்க வந்து எங்களுக்குன்னு ஒரு அணி ஒதுக்குனது சந்தோஷம் தான். இளைஞர் அணி மகளிர் அணி மாதிரி மூன்றாம் பாலினத்தவருக்குன்னு அணி ஒதுக்குனது சந்தோஷம். அது என்னங்க வரிசைப்படுத்துறதுல போய் ஒம்போதில் வச்சுருக்கிறீங்கன்னு அவங்க கொஞ்சம் கோபமாக இருக்காங்கங்கிற ஒரு செய்தியும் வருது. இப்படிலாம் இருக்கிறப்ப விஜய் அவர்கள் வந்து அதிமுகவோட கூட்டணி சேர்ந்து ஆட்சியை பிடிக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி ஒரு பக்கம் வந்துச்சு. ஆஹா, அதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை ராஜா, இப்போ முதலமைச்சர் யார், எடப்பாடியா விஜயாங்கிற பிரச்சனை வருமா வராதாங்கிற பேசுகிறப்ப விஜய் அப்படிலாம் யார் பக்கமும் போக மாட்டாங்கன்னு சொல்லி தேர்தல் வியூகம் வகுக்கிறவராக prashant kishore ஐ வந்து உருவாக்கியிருக்காரு. இனிமேல் அவர் டாப் அரசியலுக்கு போக போகிறாரு பாருங்கன்னா இப்படி ஒரு சூழ்நிலை. இன்னொரு பக்கம் என்னாச்சுன்னா, இன்னைக்கு தேர்தல் ஆணையம் வந்து திடீர்னு என்ன பண்ணிருக்கு, அகில இந்திய அதிமுகவுக்கும் edappadi palanisamy அவர்களுக்கும் எதிராக ஒரு தீர்ப்பை கொடுத்தோன்னா அங்கே கதிகலங்கி போய் ஐயோ என்ன நடக்க போகுதுன்னு இருக்கிறாங்க. இப்படி அரசியலில் வந்து பரபரப்பான செய்திகள் சும்மா சுறுசுறுப்பாக வந்துக்கிட்டே இருக்குது. இந்த செய்தியெல்லாம் என்னங்கிறத நீங்கள் சில நிமிடம் கவனமாக கேளுங்க. எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் நம்ம யாருக்கும் ஜால்ரா அடிக்க மாட்டோம். உள்ளது உள்ளபடி அந்த செய்தியை அப்படியே உங்கள்கிட்ட எடுத்து வைக்கிறது தான் நம்மளுடைய பணி, கடமைன்னு நினைக்கிறோம். அதையெல்லாம் கேட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்ச செய்திக்கு லைக் பண்ணுங்கள், அதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம உள்ளத்து உள்ளபடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். தமிழகத்தில் சமீபத்தில் புதித அரசியல் கட்சி திறந்த தமிழக வெற்றி கழகம் திறந்து ஒரு வருஷம் ஆச்சு. மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடு நடத்தின அவர் வந்து அடுத்து வந்து இந்த பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்புக்கு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணார். தன்னுடைய அரசியல் செய்திகளை வந்து அப்பப்போ வந்து அறிக்கைகளாக வெளியிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அப்படிப்பட்ட அவர் தன் கட்சியை வந்து உயரத்துக்கு கொண்டு போகிறதுக்கு தனக்கு தேர்தல் வியூக வகுப்பாளராக என்ன பண்ணியிருக்காரு, அந்த prashant kishore ஐ வந்து நியமனம் பண்ணி ஒப்பந்தத்தை தயார் பண்ணிட்டார். prashant kishore மட்டும் இல்லாமல் ஆதவ அர்ஜுனாவும் அதில் ஜாயிண்ட் ஆகிட்டார். இன்னொரு செய்தி என்ன வருதுன்னா, prashant kishore க்கு கொடுக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான கோடி இதற்கான ஊதியத்தை வந்து ஆதவ அர்ஜுனா தான் கொடுக்க போகிறாரு.
அப்போ ஆதவ் அர்ஜுனா ஒன்றாவது இடத்துலையும் ஏற்கனவே விஜய்க்கு ஐடியாவெல்லாம் கொடுத்துட்டு வந்த ஜான் ஆரோக்கியசாமி ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டார். இது வரைக்கும் அங்கே வந்து விஜய் அவர்களோட ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டு இருந்த அந்த புஸ்ஸி ஆனந்த் வந்து இப்போ புஷ் அப்படி இல்லை, சைலண்ட் ஆயிட்டாரு. அவரை முந்திக்கிட்டு ஆதவ் அர்ஜுனா முன்னுக்கு போகிறாரு. இப்படிலாம் செய்தி வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அந்த கொடியில் இருபத்தெட்டு நட்சத்திரங்களை போட்டு தமிழக வெற்றிக்கழகம் கொடியில் வர்றப்ப என்னப்பா அந்த கணக்கு இருபத்தெட்டுன்னு கேட்குறப்ப தான் அந்த இருபத்தெட்டு அணிகளை விட்டுருக்காரு. அதில் வந்து சில இதுவரை யாரும் எதிர்பார்க்காத வகையில் மூன்றாம் பாலினத்தவர் அணி, அதுதான் நம்ம சொன்னோம்ல ஏற்கனவே ஒன்பதாவது இலக்கத்தில் வச்சுருக்காரு. அது ஒன்று. காலநிலை மாற்ற அணி, இளைஞர் அணி, தகவல் சரிபார்ப்பு அணி, குழந்தைகள் அணின்னு சொல்லி இப்படி இருபத்தெட்டு அணிகளை உருவாக்கி இருக்கிற விஜய் அவர்கள் வந்து கூடிய விரைவில் தமிழ்நாடு முழுக்க வந்து பிரச்சாரத்துக்கு இறங்க போகிறாரு. பிரச்சாரத்துக்கு இறங்குறது எப்படிங்கிறதுக்கு ஐடியா கொடுக்கறதுக்கும் ஆதவ் அர்ஜுனா, prashant kishor வந்து ஒரு பெரிய ஒரு ப்ரோக்ராம் போட்டு கொடுத்துருக்குறாங்க. சமீபத்தில் வந்து இந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து வியூக வகுப்பாளராக ஒப்பந்த கையெழுத்திட்ட prashant kishor விஜய் அவர்கள் வந்து ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா, prashant kishor மூணு பேரோட சேர்ந்து கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் ஆலோசனை பண்ணி தான் எக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டிருக்காங்க. அப்படி இந்த மூணு நாலு பேரும் சேர்ந்து ரெண்டரை மணி நேரம் பண்ணது மோடு மட்டும் இல்லாமல் விஜய் அவர்களும் பிரசாந்த் அவர்கள் மட்டும் ரெண்டு பேரும் மட்டுமே தனியாக என்ன பண்ணியிருக்கிறாங்க, சில ம நிமிடங்கள் வந்து தனியாக சில ஆலோசனைகளை பேசியிருக்காங்க. அந்த ஆலோசனை என்னங்கிறத மற்றவர்கள்ட்ட சொல்லவே இல்லை. குறிப்பாக புஸ்ஸி ஆனந்துக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியாது. இப்படிப்பட்ட நிலையில் வரக்கூடிய தேர்தலில் எப்படியாவது தமிழக வெற்றி கழகத்தை வந்து நான் ஜெயிக்க வச்சு காட்டுறேன்னு பாருங்கன்னு சொல்லி prashant kishor வந்து ஒரு சபதம் போட்டிருக்காரு. நம்ம எடுத்திருக்கிற கணிப்பில் வந்து இருபது சதவீத வாக்கு வந்து தாவேக்காவுக்கு இருக்குங்கிற ஒரு ஒரு குஷியான செய்தியை வந்து விஜய்க்கு கொடுத்தோன்னா அவர் இன்னும் கொஞ்சம் ரொம்ப உற்சாகமாயிட்டாருன்னு சொல்லப்படுது. அப்போ அரசியல் நோக்கம் எப்படிங்க எடுத்தோன்னே இருபது சதவீத சதவீத வாக்கு வரும்? இது என்ன, விஜயகாந்த் அவர்களே எட்டு சதவீதம் வர்றதுக்கே அவர் ரெண்டு மூணு தேர்தலை சந்திக்க வேண்டியதாகி போச்சு. நாம் தமிழர் சீமான் அவர்கள் வந்து அவர் என்னென்னமோ முயற்சி பண்ணி இப்போ தான் எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதங்கிறாங்க. இவர் மட்டும் எப்படி எடுத்தோன்னே இருபது சதவீதம் வரும், இது மிகைப்படுத்தின பேச்சு இல்லையான்னு சொல்லி ஒரு சில நடுநிலையாளர்கள் பேசுகிறாங்க. அதெல்லாம் இல்லைங்க, இன்றைக்கு சூழ்நிலையில் வந்து அண்ணா திமுக திமுக ரெண்டையுமே பிடிக்காமல் இருக்கிறாங்க. அப்படி பிடிக்காத மக்களுக்கு மத்தியில் வந்து இவர் விஜயை வந்து நிச்சயமாக எல்லாரும் வரவேற்பாங்க. அதுக்கு காரணம் வந்து விஜய் அவர்கள் வந்து இந்த திராவிட கொள்கைகளோட ஒத்து போயிட்டு அரசியலுக்கு போகிறாரு. பெரியாரையும் எடுத்துக்கிறாரு, அம்பேத்கரையும் எடுத்துக்கிறாரு. அதே மாதிரி எல்லா இனத்திலையும் உள்ள தலைவர்களை தன்வசப்படுத்திக்கிட்டு பேசுறதுனால இவருக்கு வரவேற்பு நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு தரப்பு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்படிலாம் போயிட்டு இருக்கிறப்ப இடையில ஒரு பேச்சு என்ன வந்துச்சு, விஜய் அவர்களும் அதிமுகவும் கூட்டணி போட போகிறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து சில கட்சிகளை வந்து அவங்களுக்குள்ள விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டில் ஒரு சில அமைப்புகள், தமிம் அன்சாரி கட்சி, இது போன்ற கட்சியெல்லாம் அப்படி உள்ளே சேர்த்து ஒரு டீமை ஏற்படுத்தி ஆட்சியை பிடிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்துச்சு. இந்த செய்திக்கு மறுப்பு தெரிவிக்கிற மாதிரி அதெல்லாம் இல்லை, அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கா விஜய் வந்து தவெகவை திறந்தார், இல்லை தவெக விஜயை வந்து முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு தான் அதிமுக எடப்பாடி பழனிசாமியும் அதிமுக தொண்டர்களும் ஒத்துக்குவாங்களா, அதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை ராஜாங்கிற மாதிரி ரெண்டு தரப்புலையும் பேசப்படுது. சரி, என்னதாங்க நடக்க போகுதுன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப அதிமுக எடப்பாடி பழனிசாமி என் தலைமையில் நான் ஒரு வலுவான கூட்டணியை ஏற்படுத்துவேன், நாங்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து நாங்கள் ஆட்சி அமைப்போம், ஆனால் நாங்கள் பாஜகவோட கூட்டணி சேரவே மாட்டோம்னு பிடிவாதமாக இருந்ததுனால இப்போ அதிமுகவுக்கு ஒரு ஆப்பு நங்குன்னு வச்சுருக்காங்க டெல்லி மேலிடம்னு சொல்லி சிலர் சொல்கிறாங்க. அது என்னங்கிறதுக்கு முன்னாடி இப்போ இன்று உயர்நீதிமன்றத்தில் வந்திருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு தான் அதிமுகவுக்கும் edappadi palanisamy அவர்களுக்கும் ஒரு பெரிய அதிர்வலைகளையும் ஒரு நடுக்கத்தையும் கொடுத்துருக்குது. அது என்னன்னா, edappadi palanisamy அவர்கள் வந்து அவர்கிட்ட அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னத்தை கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு மதுரைக்காரர் வந்து வழக்கு தொடங்குறாரு, தேர்தல் ஆணையம் விசாரித்து அதை தடுக்கணும்னு சொல்லி. அப்போ edappadi palanisamy அவர்களும் அதிமுக தரப்புலையும் என்ன சொல்கிறாங்க, இந்த வழக்கை வந்து தேர்தல் ஆணையம் விசாரிக்கக்கூடாது அப்படின்னு மறுப்பு சொல்லி ஒரு மனு போடுறாங்க. அந்த மனுவை விசாரிச்சிருந்த சென்னை உயர்நீதிமன்றம் என்ன பண்ணிருச்சு, அந்த மனுவை தள்ளுபடி பண்ணிருச்சு. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம், தேர்தல் ஆணையம் இந்த இரட்டை இலை சம்பந்தமாக விசாரிக்கலாம், அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னம் உள்ளிட்ட அந்த கட்சியுடைய விவகாரங்களை தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம்னு சொல்லி உயர்நீதிமன்றம் இன்னைக்கு தீர்ப்பு கொடுத்துருச்சு. இந்த தீர்ப்பு வந்த உடனே தான் அதிமுகவுக்கு நடுக்கம் ஏற்பட்டுருச்சு. இப்போ அதிமுக குடுமி மட்டுமில்லை, edappadi palanisamy அவருடைய குடுமியும் தேர்தல் ஆணையம் கைக்கு போயிருச்சு. தேர்தல் ஆணையம் பாருங்க கூடிய சீக்கிரம் வந்து இதை வந்து ஆட்டி இவங்களை ஆட்டி படைக்க ஆரம்பிக்கும் அப்படின்ட்டு ஒரு சிலர் பேசினாலும் சிலர் சொல்கிறாங்க அதெல்லாம் கிடையாது, தேர்தல் ஆணையம் வந்து சுதந்திரமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு, அது எப்படி ஒரு பக்கம் சாதக பாதகமாக நடக்குங்கிறப்ப அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் ராசா. மகாராஷ்டிரத்தில் நம்ம பார்த்தோம்ல, சிவசேனாவையும் உத்தம் தாக்கரேயும் அஜித் பவாரையும் என்ன பாடுபடுத்தி அங்கே ஒரு நிலைமையை மாற்றுறாங்க தேர்தல் ஆணையம், நம்மளுக்கெல்லாம் தெரியாதாங்கிற மாதிரி ஒரு சிலர் கருத்து சொல்கிறாங்க. அந்த பயம்தான் இப்போ இங்கே வந்து edappadi palanisamy அவர்களுக்கு வந்த உடனே அடுத்து இவர் வந்து அப்பீலுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக இருக்கிறாரு. சரி, இப்படி போக இருக்கிற சூழ்நிலையில் தேர்தல் ஆணையம் பிடியில் சிக்கிக்கிட்டா அதிமுக நிலைமை என்ன ஆகும்? சின்னம் முடக்கப்படும். சின்னம் முடக்கப்பட்டால் என்ன ஆகும்? தோல்வி தோல்வி தான் வரும். அப்போ சின்னத்தை முடக்கணும்னு ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கிற ஓபிஎஸ் அணியும் அந்த பெங்களூரு புகழேந்தி போன்றவர்களும் துக்ளக்கு ஆசிரியர் குருமூர்த்தி போன்றவர்களும் இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த கோர்ட்டு தீர்ப்பை வரவேற்று பேசுகிறதுலேருந்து ஆஹா பாஜகவுடைய எண்ணம் போல் இந்த தீர்ப்பு இருக்குது, அப்போ இந்த தீர்ப்பை வந்து பாஜக ஆர்எஸ்எஸ் சொல்லிட்டவங்க வரவேற்று பேசுகிறாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் edappadi palanisamy அவர்கள் வந்து ஓரங்கட்டுறதுக்கான முயற்சி நடக்குது அப்படிங்கிற கவலை அதிமுக தொண்டர்களுக்கு வந்துருச்சு. காரணம், அதிமுக தொண்டர்கள் நிர்வாகிகளில் பெரும்பாலானவங்க வந்து பாஜக கூட்டணியை விரும்பலை. ஆனால் பாஜக என்ன நினைக்குது, எப்படியாவது நம்ம அதிமுக கூட்டணியை ஏற்படுத்தி அது முதுகில் ஏறி தமிழ்நாட்டை பிடிக்கணுங்கிற திட்டம் பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய நீண்ட நாள் திட்டமாக இருக்குது. அப்படி ஒருவேளை பாஜக கூட்டணி வைக்க edappadi palanisamy ஒத்துக்கொள்ளாமல் தொடர்ந்து முட்டுக்கட்டை போட்டார்னா அவர்கிட்ட இருக்கிற பொதுச் செயலாளர் பதவியை பிடுங்கிடணும். பிடுங்கிட்டு என்ன ஆகும், அந்த அது அவருக்கு அந்த பொதுச் செயலாளர் பதவி பறி போயிடுச்சுன்னா வேற ஒருத்தரை வந்து அங்கே பொதுச் செயலாளரை நியமனம் பண்ணுறதுக்கான வாய்ப்பை தேர்தல் ஆணையத்துடைய நடவடிக்கை உருவாக்கும். அப்படி உருவாக்கினா செங்கோட்டையன் போன்றவர்களை புதிய பொதுச் செயலாளராக உருவாக்கி இந்த ஒருங்கிணைந்த அதிமுகன்ற ஒரு பேச்சு நடக்குது பார்த்தீங்களா, அப்படி ஒரு சூழ்நிலையை பாஜக திட்டப்படி உருவாக்கி edappadi palanisamy யை மட்டும் நீக்கிட்டு அவர் இல்லாத அதிமுக பாருங்க, இது வந்து செங்கோட்டையன் தலைமையில் இருக்குது, இதில் வந்து டிடிவி வந்துடுறாரு, சசிகலா வந்துட்டாங்க, ஓபிஎஸ் வந்துட்டார், புகழேந்தி வந்துட்டார், அப்படி எல்லா ப அதில் போன ஆளுகள்லாம் அந்த ஒத்த ஒத்த ஆள் எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க பாருங்கள். இனிமேல் இதுதான் பலமான அதிமுக. ஓ, இதுக்கு வந்து மத்திய பாஜக ஆதரவு கொடுக்குது, பழையபடி நாங்கள் கூட்டணி ஸ்ட்ராங்காக போட்டு ஜெயிக்கிறோம் பாருங்கன்னு சொல்லி திட்டம் போட்டு அதிமுக தலைமையில் இங்கே ஆட்சி அமைஞ்சாலும் அமையலாம், அல்லது வெற்றி பெற்று பாஜக தலைமையில் உட்காந்துக்கிட்டு அதிமுகவை தான் தன்னுடைய ஆள் மாதிரி வச்சுக்கிட்டு பாஜக ஆளுமையை கொண்டு வந்து இங்கே கட்சியை நிலைநிறுத்தலாம் நிறுத்தலாங்கிற ஒரு கவலை இன்றைக்கி அதிமுக தொண்டர்களுக்கு வந்ததுனால எல்லாரும் என்ன உஷாராயிட்டாங்க, இதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது, எக்காரணத்தை கொண்டு இங்கே வந்து திராவிட கட்சிகள் தான் ஆளணும், ஒன்று திமுக இருக்கணும், இல்லாட்டி அதிமுக இருக்கணும். இந்த அதிமுகவை அழிக்கிறதுக்கு வேறு வழி இல்லாமல் உறவு கூடி அழிக்கிறதுக்கு வந்து ஒன்றிய பாஜக அரசு வந்து திட்டம் போடுதுங்கிற மாதிரி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதிமுக இருக்குமா அழியுமா? இந்த உச்ச இந்த உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்புனால தேர்தல் ஆணையம் வந்து எந்த மாதிரி முடிவு சொல்லும், அந்த முடிவு வந்து அதிமுக எப்படி ஆட்டி படைக்கும், இப்படி அதிமுகவை பலகீனப்படுத்துறது மூலியமாக விஜயுடைய கட்சிக்கு உள்ள ஓட்டு வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? இன்னொரு பக்கம் விஜயும் ஓரளவு ஓட்டுகளை பிச்சு, அதிமுகவும் ஓட்டுகளை பிச்சு, பாஜகவும் ஒரு பக்கம் ஓட்டுகளை பிச்சா திமுக அது சொல்லிக்கிட்டு வந்தபடி இருநூத்தி முப்பத்தி நாலு லட்சியம் இருநூறு நிச்சயங்கிற வெற்றி அவங்களுக்கு கிடைச்சிருமோ அப்படிங்கிற பலதரப்பட்ட கருத்துக்கள் இன்றைக்கு அரசியல் நிலவரத்தில் பேசப்பட்டு வருது.
இது எப்படி போய் முடியும், எங்கே போய் நிற்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த உள்ளத்து உள்ளபடி சேனலில் நீங்கள் உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. முன்மறை சொன்ன மாதிரி நம்ம இப்போ யாரையும் இறக்கியோ யாரையும் தூக்கியோ யாருக்கும் ஜால்ரா அடித்தோ அல்லது யாரையும் தாக்கியோ நம்ம பேசலை. உள்ளதை அப்படியே உங்கள் முன்னாடி செய்திகளை எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த உடைய நகர்வுலாம் எப்படி போங்கிற உங்கள் கருத்துக்களை வெளியிடுறதோட மட்டும் இல்லாமல் நம்ம செய்திக்கு வந்து நீங்கள் ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற வரக்கூடிய நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளும் உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே உங்களுக்கு உடனுக்குடன் உள்ளது உள்ளபடி வந்து சேரும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். இது போன்ற செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள என்றும் காத்திருக்கும் உங்கள் அன்பன் எஸ் ஏ முகமது அஷ்ரப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.